நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எபிசோடு வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு நம்ம சிதம்பரமும் ஐஸ்வர்யாவும் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ சிதம்பரம் சொல்கிறாரு, ஏதோ வந்துட்டு சின்ன பையன் தெரியாமல் ஒரு ஹூப்பில் ஜெயிச்சிட்டான்னு சொல்லிட்டு நினச்சேன், ஆனால் அவன் வந்துட்டு இந்த அளவுக்கு இறங்கி பண்ணுவான் நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்க, சார் இந்த டைமும் அவன் வந்துட்டு ஃப்ளூக்கில் தான் ஜெயிச்சிருக்கான் அப்படின்றாங்க. என்ன ஐஸ்வர்யா சொல்கிற அப்படின்னு கேட்க, ஆமாம் சார், ஏன் உங்ககிட்ட இருந்த பாட்டு எப்படி கார்த்திக்கிட்ட போச்சு நீங்கள் யோசிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்ல, ஐயோ என்னம்மா இப்படி கேட்டுட்ட, இதை பற்றி தாம்மா நான் பல முறை உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த பாட்டை தீபா ஏன் கம்பெனிக்கு இங்கே வந்து பாடி கொடுத்தது, ஏன் ஆஃபீஸை விட்டு கண்டிப்பாக வெளியே போக சான்ஸே கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி வந்துட்டு கார்த்திகை போச்சுன்னு எனக்கு இன்ன வரைக்கும் புரியவே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ, ஏன் உங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிற யாராவது எடுத்து கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா ஐஸ்வர்யா அதுக்கு சான்ஸே கிடையாது, அப்படி ஒன்று நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சார் அவ்வளோ நம்பிக்கையா உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்க மேலே அப்படின்னு சொல்ல, அதுக்காக சொல்லலை, அவங்க மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை விட என் மேலே வச்சிருக்க பயம்தான் அதிகம், அந்த அளவுக்கு என் மேலே வச்சிருக்க பயத்தை அவங்க மேலே திணிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நீங்கள் தான் சார் அப்படிலாம் நினைக்கிறீங்க, ஆனால் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்ல, என்னம்மா எனக்கு தெளிவாக புரியல என்னன்னு சொல்றியா அப்படின்னு கேட்க, உங்கள் இதில் அந்த சவுண்ட் இன்ஜினியர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவனால தான் கார்த்திக்கு இந்த சாங் போயிருக்கு அப்படின்னு சொல்ல, என்ன ஐஸ்வர்யா சொல்கிற அப்படின்னு கேட்க, ஆமாம் சார் ஏதோ அவனோட பொண்டாட்டி பிள்ளையும் தீபா காப்பாற்றி கொடுத்தாலாம், அதுக்காண்டி தான் அவன் நன்றி கடனா இந்த மாதிரி பல்லவியை கஷ்டப்படுத்தி தான் பாடினாங்க அப்படின்னு சொன்னது இல்லாமல் உங்கள் பாட்டையும் வேற எடுத்து கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்ல, நம்பிக்கை துரோகி அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரம் கத்துறாரு. ஆமாம் சார் இங்கே பாருங்க, சூட்டோட சூட்டா இந்த விஷயத்தை நம்ம எந்த அளவுக்கு சீக்கிரம் முடிக்கணுமோ அந்த அளவுக்கு முடிக்கணும், அந்த கார்த்தியை அடித்து உடங்கி ஒரு இடத்துல உட்கார வைக்கணும், அதுக்கு நீங்கள் தான் சார் வேகமாக வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, முதல்ல அந்த நம்பிக்கை துரோகி சம்பத்தை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு வரேன், அப்புறமேட்டு அந்த தீபாக்கு மங்களம் பாடுறேன், கார்த்தியை அடித்து ஒரு மூலையில் உட்கார வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, பேசாதீங்க சார், டக்குன்னு எடுத்த வேலையை செஞ்சு முடிங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு, டேய் சம்பத்து உனக்கு வச்சுக்கிறேன்டா, என்கிட்டே இருந்து அந்த பக்கம் வந்துட்டு போயிட்டியா, அப்போ என் மேலே உள்ள பயம் தெரியல, பொண்டாட்டி பிள்ளை மேலே உள்ள பாசம் உனக்கு தெரியுதோ, இருடா இரு, உனக்கு வந்துட்டு நான் கச்சேரி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த சைடு ஐஸ்வர்யா ஃபோன் பேசிட்டு விறுவிறுன்னு வெளியில் வர்றாங்க. வெளியில் வந்துட்டு அருண் உட்காந்துட்டு இருக்காங்க. இவர் ச்சே அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு பக்கத்தில் வந்து உங்ககிட்ட பேசணும் அப்படின்றாங்க. அருண் சொல்லு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ அந்த மொபைலை கொடுங்க, என்னத்தை நோண்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஐஸ்வர்யா இப்போ என்ன வேணும் சொல்ல வந்ததை டக்குன்னு சொல்லு, ஏன் இப்படிலாம் பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆமாம் உங்களுக்கு நான் பண்ணுறது மட்டும்தான் இப்படிலாம் தெரியுதுன்னு, நான் வந்துட்டு உங்கள் கண்ணுக்கு ஒரு வில்லியாவே தெரியுறேன், ஆனால் நான் பேசுறதெல்லாம் எதுக்காகன்னு உங்களுக்கு புரியல, உங்களோட நல்லதுக்காண்டி தான், என் புருஷன் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறது தப்பா? நீங்கள் தாங்க இந்த வீட்டில் உங்கள் அம்மாவை நம்பிக்கிட்டு இருக்கீங்க. இங்கே பார்த்தீங்களா கார்த்தி இந்த பாம்பே கான்ட்ராக்ட் வின் பண்ணிட்டா வந்துருச்சுன்னு சொன்னதுமே உங்கள் அம்மா எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க, அப்படி வானத்துக்கு பூமி குதிச்சாங்கல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ, அம்மா மட்டும் இல்லை நாங்களும் தான் சந்தோஷப்பட்டோம், நாங்களும் ரொம்ப எக்ஸைட் ஆனோம், எந்த ஒரு பிள்ளை ஜெயிச்சாலுமே அம்மா சந்தோஷம் தானே படுவாங்க, ஏன் அந்த இடத்துல நான் இருந்தால் கூட அம்மா சந்தோஷம் தான் பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ, ஆமாங்க நீங்கள் இப்படியே நம்பி நம்பி ஏமாந்துட்டு உட்காந்துருங்க. சரி அதே கார்த்தி அந்த கான்ட்ராக்ட் கையை வச்சு போயிடுச்சுன்னு சொன்னதுமே உங்கள் அம்மா எப்படியெல்லாம் உருகி உருகி ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாங்க, ஐயோ என் பையன் கஷ்டப்படுறானே, ஐயோ என் பையன் இப்படி ஏமாத்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு எப்படிலாம் கொதிச்சு போய் பேசினாங்க. ஆனால் அந்த இடத்துல நீங்களா இருந்தால் அப்படிலாம் பேசியிருப்பாங்களா?
நீங்கள் தாங்க அதை பற்றிலாம் நினைக்கவே மாட்டேங்கிங்க. இங்கே பாருங்கள், யோசித்து பாருங்கள், ரெசார்ட் அருண் அப்படின்னு உங்களுக்கு வந்துட்டு ஒரு பட்டம் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? ஆ, அதை ஏங்க நீங்கள் யோசிக்கவே மாட்டேங்கிங்க அப்படின்னு சொல்ல இவன் வந்துட்டு அமைதியாகவே நின்றுட்டு இருக்காரு. ஆ, சாவி நல்லா தான் ஏறுது, இன்னும் கொஞ்சம் பயங்கரமாக கீ கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா மனசில் நினைக்கிறாங்க. ஏங்க இங்கே பாருங்க, நீங்கள் தாங்க உங்கள் அம்மாவை தம்பியெல்லாம் இப்படி நம்பிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் அன்னைக்கு ரெசார்ட் வேணான்னு சொன்னதும் கோச்சிட்டு போனீங்களே, அப்போது ஒரு தடையாவது வந்து உங்ககிட்ட பாசமாக பேசுனாங்களா? அடுத்த தடவை பார்த்துக்கலாம்ப்பா என்ன ஏதுன்னு பேசுனாங்களா? ஆறு மாதம் போய் கற்றுக்கிட்டு வரட்டும், அதுக்கடுத்து பார்க்கலான்னு எவ்வளோ திமிரா பேசி அமுச்சு விட்டாங்க. இதே இது கார்த்தி அந்த இடத்துல இருந்தால் அப்படிலாம் செஞ்சிருப்பாங்களா? கார்த்தி வந்துட்டு எப்போவுமே அவங்க அம்மா பேச்சை கேட்குற ஆள் கிடையாது. கேட்குற மாதிரி கேட்டு அவருக்கு விருப்பப்பட்டது எதையுமோ அதை தான் சாதிச்சுக்கிடுவாரு. நீங்கள் தாங்க இப்படி எப்போ பார்த்தாலும் அம்மா பிள்ளையாவே இருக்கீங்க. இங்கே பாருங்கங்க, ஒழுங்காக வந்துட்டு நான் சொன்ன வேலையை பாருங்க, உங்கள் அம்மா கிட்ட போய் மறுபடியும் இதை பற்றி பேசுங்க, நம்ம வந்துட்டு ரெசார்ட்டை வாங்குறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ, சரி ஐஸ்வர்யா நீ சொல்கிறது சரிதான், நான் அம்மா கிட்ட போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் என்ன யோசிச்சுட்டு இருக்காரு. நம்ம பிளான் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா போயிடுறாங்க. அடுத்து வந்துட்டு வேலைக்காரங்களுக்கெல்லாம் இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு வேலை சொல்லிக்கிட்டு இருக்கப்போ கார்த்தியோட அப்பா அங்கே வராரு. என்னம்மா அபிராமி இங்கே நின்றுக்கிட்டு இருக்கப்ப அப்படின்னு கேட்க, பொங்கல் இல்லைங்க, அதான் வீட்டு வேலையெல்லாம் பார்க்க சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. அப் ஆமலை பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் உட்கார்றாரு. அபிராமி வந்துட்டு பக்கத்தில் உட்கார்றாங்க. அப்போ வேலைக்காரங்களாம் பொருட்களை எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தர் தெரியாம பொருளை கீழே போட்டுறாங்க. ஏ பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி வேமா எந்திக்கிறாங்க. திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. வீட்டில் எல்லாருமே கூட்டிடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேமா தண்ணியெல்லாம் தெளிச்சு எழுப்புனா இவ வந்துட்டு அவ ஹெல்த்தில் கான்சன்ட்ரேஷன் பண்ணவே மாட்டேங்க. அது மட்டும் கிடையாது, சாப்பிடவே மாட்டேங்க. இப்படி இருக்கும்போது எப்படி அவ உடம்ப பார்த்துக்க முடியும்? வேலை எல்லாமே இருக்கத்தான் செய்யும். இந்த டைம் நீ ஒன்றும் பார்க்க வேணாம், போய் ரெஸ்ட் எடு, நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க உங்களுக்கு என்னங்க தெரியும், நான் வேலைக்கு ஆட்கள்லாம் வர வச்சிட்டேன், இனி நான் வந்துட்டு பொங்கலுக்கு நான் வேலை பார்த்தா தான் உண்டு, இல்லைன்னா அவங்க வந்து சும்மா வேலை செஞ்சுட்டு போயிடுவாங்க, யார் நின்று பார்க்குறது அப்படின்னு கேட்க, இங்கே பாருமா மொதல் உடம்பு தான் முக்கியம், நீங்கள் போய் வந்துட்டு ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிக்கிறக்கப்ப கேட்கவே மாட்டேங்காங்க. அப்புறம் கார்த்தி சொல்கிறாரு, அம்மா அப்பா தான் சொல்கிறாரு, இங்கே போய் படுங்க போங்கம்மா, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்றாங்க. சரி நாங்கள் ஆம்பளைங்க தான் தெரியாது, வீட்டில் இத்தனை பொம்பளைங்க இருக்காங்கல்ல, மூணு மருமகளும் இந்த டைம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ ஐசன் நினைக்கிறாங்க, ஐயோ மொத்த வேலையை நம்ம தலையில கட்டிடுவாங்க போல, ஒரு கம்பெனியை ரன் பண்ணுற அளவுக்கு நம்ம கேட்டானா போயும் போய் இந்த வீட்டு வேலையை செஞ்சு நல்ல பேர் எடுக்கிறதுக்கு நாம இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ஒருத்திக்க நினச்சிக்கிட்டு இருக்கப்போ அபிராமி வந்துட்டு அதெல்லாம் சரிப்பட்டு வராது, அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்றாங்க. ஏமா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கப்ப, ஏன் நம்மளே இல்லாட்டி இந்த வீட்டை வந்துட்டு இவங்க தானே பார்த்துக்கணும், அதெல்லாம் மருமகள் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ சரின்னு சொல்லிட்டு கொத்து சாவி எடுத்து கீழே வைக்கிறாங்க. மூணு பேர்ல யாராவது எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யா திக்கம் பார்க்குறாங்க. ஐயோ இந்த அம்மா என்ன நம்ம கிட்ட கொடுத்துரும் போல அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அந்த பக்கம் திரும்பிக்கிற, என்ன ஐஸ்வர்யா எல்லாத்துக்கும் நீ தானே முந்திக்கிட்டு வருவ எடு அப்படின்றாங்க கார்த்தியோட அப்பா. இல்லை மாமா நான் வந்துட்டு பார்க்கல, நான் என்கிட்ட கொடுத்தா நல்லபடியாக தான் செய்வேன், ஆனால் எனக்கு வந்துட்டு அத்தை தான் இதில் பெஸ்ட்டாக இருப்பாங்கன்னு தோணுது, அவங்களே இதை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ அருண் சொல்றாரு, ஏன் எடு நான் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்றாங்க. வேணாம் வேணாம் அத்தை தான் நல்லா பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிடுறேன். அடுத்து வந்துட்டு இந்த பக்கம் மீனாட்சி நீ எடுமா, ஆக்சுவலாக நீ தான் இந்த வீட்டுக்கு மூத்த மருமக, உன்கிட்ட தான் கேட்டிருக்கணும், நீ எடுத்துக்கோமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ இல்லை மாமா இருக்கட்டும் பரவாயில்ல, இந்த டைம் வந்துட்டு தீபா பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ இங்கே பாரு நான் தான் சொன்னேன்லங்க, இவகிட்ட கொடுத்தா அவகிட்ட சொல்வா, அவகிட்ட கொடுத்தா இவகிட்ட சொல்வா, இவங்க யாருக்குமே பார்க்க விருப்பம் இல்லை, இவ்வளோ நாள் நான் தானே பார்த்தேன், நானே பார்த்துக்கிறேன், இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்ல, இல்லை நான் அதுக்காண்டி சொல்லலை, தீபா கிராமத்தில் வளர்ந்த பொண்ணு, பொங்கலுக்கு எது எது சிறப்பம்சம் இருக்கோ அதெல்லாம் வந்துட்டு நல்லா எடுத்து பண்ணுவா, அதுக்காண்டி தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ நீ சொல்கிற ஐடியாவும் நல்லா இருக்குமா, நம்ம வந்துட்டு தீபா கிட்டே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்ல எல்லாரும் சரின்னு சொல்கிறாங்க. ஆனால் அபிராமிக்கு மட்டும் கோவம் கோவமாக வருது. தீபாவை பார்த்து நான் அந்த நம்ம மீனாட்சி நினைக்கிறாங்க, நல்ல சான்ஸ் கிடச்சிருக்கு, அவ பாட்டுக்கு சாவி எடுக்காமல் நிற்கிறா பாரு, எடுத்துக்கோ தீபா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ வேணாங்க்கா அப்படின்றாங்க. தீபா வாங்கிக்கோ தீபா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ அபிராமி வேகமா சாவி எடுத்துக்கிறாங்க. அப்போது வந்துட்டு நம்ம தீபா மனசில் நினச்சி பார்க்குறாங்க, நானே இந்த குடும்பத்தை இல்லைனா இந்த குடும்பத்தை தனியாளாக நின்று கட்டி காக்கிற திறமை உனக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. அதை யோசித்து பார்க்குறாங்க தீபா, பேசாமல் இந்த பொறுப்பை எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்துட்டே சரி அப்படின்ற மாதிரி சொல்ல வர்றாங்க. அதுங்களே அபிராமி வந்துட்டு சாவியை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ எனக்கு தெரிஞ்சு தீபா வந்துட்டு ஓகே சொல்லுவான்னு தான் தோணுது அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்று வேணாங்க, எப்பவும் போல நானே பார்த்துக்கிறேன், இவங்க எல்லாம் ரொம்ப ஓவராக தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு மைண்டில் வந்து திட்டுறாங்க. சே இவர் சும்மாவே இருக்க மாட்டார், போய் போய் அந்த தீபா கிட்ட போய் பொறுப்பு கொடுக்க பார்க்குறாரு அப்படின்ற மாதிரி நினச்சி திட்டிக்கிட்டு இருக்கப்போ இல்லை அத்தை நான் பார்க்குறேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் யாரும் கட்டாயப்படுத்தி ஒன்றும் பார்க்க வேணாம், நீங்கள் எல்லாரும் கம்பல் பண்ணதுனால தான் தீபா ஒத்துக்கிட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் சாவி கொடுக்க வேணாம், என்கிட்ட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பல்ல கடிச்சிட்டு அவங்க ஹஸ்பண்டை திட்ட அவர் வந்துட்டு இல்லைம்மா தீபா கிட்ட கொடுத்தா இந்த டைம் நல்லா பண்ணுவான்னு எனக்கு தோணுது அப்படின்றாங்க. தீபா வந்துட்டு இல்லை அத்தை நான் வந்துட்டு சந்தோஷமாக தான் சொல்கிறேன், ஏன் விருப்பப்படி தான் சொல்கிறேன், இந்த டைம் வந்துட்டு நானே எடுத்து பொறுப்பை நடத்துகிறேன் அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு தீபா பார்க்குறாங்க. தீபாவும் கார்த்தியை பார்க்குறாங்க. மீனாட்சி வந்துட்டு சந்தோஷப்படுறாங்க, நல்ல வேலைக்கு எப்படியோ வந்துட்டு தீபா ஒத்துக்கிட்டா அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யா அந்த சைடு ஐயோ இதில் மட்டும் இவ ஜெயிச்சிட்டானா மொத்த ஸ்கோரையும் இவே வாங்கிட்டு போயிடுவாளே, சே நம்ம இதில் வந்துட்டு மிஸ் பண்ணிட்டோமே, நம்ம ஒரு கணக்கு பண்ணால் இங்கே ஒன்று நடக்கு அப்படின்ற மாதிரி இந்த சைடு ஐஸ்வர்யா நினச்சிக்கிற. அப்புறம் என்னம்மா அவளே சொல்லிட்டால கொத்து சாவி அவகிட்ட கொடு அப்படின்னு கேட்க அபிராமி ஒரு மாதிரி முழிச்சிட்டே நின்றுட்டு இருக்காங்க. என்ன பார்த்துக்கிட்டு இருக்க அபிராமி கூட அவகிட்ட சாவிய அப்படின்னு சொல்ல தீபாவை பார்த்து முறைக்கிறாங்க அபிராமி. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.